வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான கரகர மொறு மொறுன்னு இன்னைக்கு நாங்கள் வந்து முறுக்கு செய்ய போகிறோம். தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முறுக்கு செய்யலை, கடையில் வாங்கிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டோம். அந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்துச்சு. இன்னைக்கு எங்கள் ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சரியான மழை. காலையிலேருந்து மழைனாலே பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. எங்கள் பசங்க எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கிறாங்க. சரி, இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு நம்ம முறுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா அந்த மழைக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம முறுக்கு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால இன்னைக்கு நாங்கள் வந்து முறுக்கு செய்ய போகிறோம். பாருங்க, கனி பசங்க எல்லாருமே இன்னைக்கு லீவு தான், வீட்டில் தான் இருக்காங்க. இப்போ பசங்கெல்லாம் இங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. கனி மட்டும்தான் இப்போ என் கூட வந்திருக்கு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து முறுக்கு செய்ய போகிறோம். என்ன கனி, முறுக்கு செய்ய தெரியுமா?
ம், தெரியும்.
ம். என்ன பண்ணுவ?
தெரியுமா? சரி வாங்க, இப்போ போய் முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சரியான மழை, விடவே இல்லை. நாங்கள் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து மழை. இப்போதான் வந்து லைட்டாக விட்டுருக்கு. ஆனால் வந்து லேசாக தூரிட்டு தான் இருக்கு. நாங்கள் போய் செய்ய போகிறோம், பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு முறுக்கு செய்யறதுக்கு மாவு வந்து பசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, முறுக்கு மாவு 2 பாக்கெட் எடுத்துருக்கேன் நினைக்கலாம். ஏன்னா 2 பேர் செஞ்சோம்னா நம்ம நிறைய செய்யலாம். ஃபஸ்ட்டு 2 பாக்கெட்டை பொழிஞ்சிருவோம், அதுக்கப்புறமா பத்தலைனா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு 2 பாக்கெட் எடுத்திருக்கேன்.
ரெடிமேடு முறுக்கு மாவா?
ஆமாம், இந்த மாவில் வந்து எல்லாமே சேர்த்து அவங்க வந்து அரைச்சி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து உப்பு, எள்ளு, அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம், இது மட்டும் சேர்த்தா போதும். 2 பாக்கெட்டே இவ்வளவும் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சு சாப்பிடுவோம். இனிமேல் மழை காலம்ல, நம்ம வந்து மழை பெய்யறப்பெல்லாம் அப்படியே சுட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இப்போ இதோட வந்து எள்ளு சேர்த்துக்குவோம் கொஞ்சமாக. கருப்பு எள்ளு. முறுக்குக்கு வந்து நம்ம கருப்பு எள்ளு போட்டோம்னா முறுக்கில் வந்து நல்லா தெரியும். வெள்ளை எள்ளும் போடலாம், அதில் வந்து அவ்வளோவா தெரியாது. அதனால் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். கனி உப்பு எடு கனி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எள்ளும் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கையில் ஒரு தடவை வந்து கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்து பசஞ்சிக்கணும். எள்ளும் உப்பு சேர்த்து மாவு வந்து நல்லா கலந்துட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டால்ட்டா கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து டால்ட்டா சேர்த்துக்கிட்டோம்னா முறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொற பொறன்னு இருக்கும். டால்ட்டாவையும் சேர்த்து மாவு வந்து நல்லா கலந்து விட்டுருவோம்.
என்னத்தான் வாங்கத்தான் வாங்கத்தான்.
என்ன நடக்குது?
என்னங்கத்தான் முறுக்கு செய்ய போறாங்கத்தான்.
என்ன நடந்துகிட்டு இருக்கு? தீபாவளி முறுக்கு இப்போதான் செய்றீங்களா?
ஆமாங்கத்தான்.
சரி சரி சரி. மழை நேரத்துக்கு அதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
அதுக்காக தான் செய்யறோம்.
சரி சரி சரி. டாட்டாவெல்லாம் சேர்த்துக்கிட்டு நல்லா பொறப்பொறப்பாக இருக்கும்.
சேர்த்துருக்கேன் தான் டால்டாவும்.
ரொம்ப சேர்க்காம லேசாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் பொறப்பொறப்பான்னு மழை காலத்துக்கு.
சரி சரி
இது மழை மழைன்னு நீ சுட்டு வைக்கிறேன், நான் அந்த வயலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
போய் வரப்பு உளுந்து போட போகிறேன். இந்த மேற்க நம்ம வயலில் களைக்கொல்லி அடிச்சு வச்சுருக்கேன், வரப்பில் வரப்பு களைக்கொல்லி அதை போட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ
அதுக்குள்ளே முறுக்கு ரெடியாக சுட்டு வச்சுருக்கேன், நான் வந்துடுறேன்.
சரி சரி, நீங்கள் போயிட்டு வாங்க, அதுக்குள்ள நான் ரெடியாக செஞ்சிடறேன்.
அதுக்குள்ளே இந்த மழைக்கு அதுக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்கிற மாதிரி சுட்டு வச்சுருக்கலாம், வந்துடுறேன்.
ம் சரிங்க தான்.
சரிப்பா.
டால்ட்டா சேர்த்து வந்து நல்லா மாவை கலந்து விட்டுட்டேன். அடுத்து இது என்ன தண்ணின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கொஞ்சம் சுடு தண்ணி, நல்லா வெது வெதுன்னு இருக்குது. அதில் வந்து பெருங்காயத்தூள் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை சேர்த்து தான் மாவு வந்து பசைய போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மாமி வந்து இப்படி தான் வந்து சேர்த்து பசைவாங்க. வெந்நீரில் வந்து பெருங்காயத்தூள் போட்டுட்டு அந்த தண்ணியை ஊற்றி தான் மாவு பசைவாங்க. இப்போ அதே மாதிரி தான் நானும் வந்து செய்கிறேன். மாவு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்து நல்லா வந்து பசைஞ்சு எடுக்கணும். ரொம்ப வந்து தொர தொரன்னு இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் நல்லா பதமாக வந்து நம்ம பசைஞ்சு எடுக்கணும். ஒரே தடவை தண்ணியை ஊற்றிடாம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து பசையணும். அப்போ தான் வந்து கரெக்டான பதத்துக்கு வரும். நம்ம ஒரே தடவை தண்ணி சேர்த்துட்டோம்னா மாவு வந்து தொர தொரன்னு ஆகிடும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மாவில் வந்து தண்ணி சேர்த்து நல்லா வந்து பசைஞ்சிட்டேன். ரொம்ப வந்து கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் வந்து லூஸாக இருக்கணும் மாவு. அந்த பதத்துக்கு வந்து நம்ம பசைஞ்சிக்கணும். இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம முறுக்கு புளி ஆரம்பிச்சிடலாம்.
என்ன கனி, முறுக்கு புளி ஆரம்பிச்சிடலாமா? ஆ, இப்போ நீ தான் முறுக்கு எடுக்கணும்.
கனி நான் தான் புளிய வரேன், கனி தான் வந்து முறுக்கு எடுக்க போகுது.
இப்படியா?
எடுத்துருவியா கனி?
சரி சரி, பார்ப்போம்.
பார்ப்போம் இன்னைக்கு கனி முறுக்கு எடுக்குதா என்னன்னு. முறுக்கு சுடுறதுக்கு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்னைக்கு நான் வந்து கேஸில் தான் வந்து சுட போகிறேன். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால வரகு எல்லாமே வந்து நனைஞ்சு போயிட்டு, அதனால இன்னைக்கு நாங்கள் கேஸில் தான் வந்து செய்ய போகிறோம். முறுக்கு புளியறதுக்கு எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெய் வந்து சூடாயிட்டு இருக்குது. அதுக்குள்ளே வந்து முறுக்கு உரல்ல நம்ம மாவு எடுத்து வச்சு புளிய ஆரம்பிச்சிடலாம். மாவு எடுக்கும்போது கையை வந்து தண்ணியில் வந்து நனைச்சிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும்.
கனி புளிய ஆரம்பிச்சிருவோமா?
என்ன கனி?
கனி வந்து பாக்குது, மாமி வந்து முழுசா முறுக்கு சுட்டு தருவாங்களா என்ன பண்ணுவாங்கன்னு. பயப்படாத கனி, நல்லா சுடுவேன். இப்போ முறுக்கு புளிய ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, நான் வந்து ஒரு பிளேட் வச்சிருக்கேன். இந்த பிளேட்ல புளிஞ்சு தான் இப்போ நான் வந்து எண்ணெயில போட போறேன். ரவுண்டா வரணும் அழகா.
ஃபஸ்ட்டு புளியறது கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும்.
ஆமா பாருங்க, ஒரு முறுக்கு வந்து நல்லா புளிஞ்சிட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம எண்ணெயில போட்டுக்கலாம். கனி நல்லா புளிஞ்சிருக்கனா மாமி?
நல்லா புரிஞ்சிருக்கீங்க.
எண்ணெய் சூடாயிட்டு இப்போ முறுக்கு வந்து போட்டுடலாம். இது வந்து வெந்துகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம இன்னொரு முறுக்கு வந்து புளிய ஆரம்பிச்சிடலாம். 3 முறுக்கு போடலாம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு உரல்ல வந்து மாவு எடுத்தோம்னா 3 முறுக்கு நம்ம வந்து புளிய முடியுது. அதனால நம்ம 3 மூணாவே போட்டு எடுத்துக்குவோம். ஃபர்ஸ்ட் போட்ட முறுக்கு வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டையும் திருப்பி விட்டுறலாம். இப்போ ஃபர்ஸ்ட் புளிஞ்ச உடனே வந்து திருப்பி விடக்கூடாது. ரெண்டும் வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து திருப்பி விடணும். ஃபர்ஸ்ட் போட்ட முறுக்கு வந்து நல்லா ரெண்டு சைடுமே வெந்துட்டு வெந்து நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது ரெண்டும் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துக்கணும். இந்த முறுக்கும் வந்து வெந்துட்டு இதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்து வெந்து செவந்து வரும். அப்பதான் நம்ம வந்து எடுக்கணும்.
ரொம்ப சூப்பராக முறுக்கு வந்து வெந்துட்டு இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் வந்து நம்ம புளிஞ்சு எடுத்துக்கலாம்.
மாமி, இந்த முறுக்கு இருக்குல்ல மாமி, முறுக்கு 3 முறுக்கு போட்டீங்களா?
ம் ஆமாம். ம்
அதே இந்த கிண்ணத்துல நம்பிட்டு நிறைய முறுக்கு எப்படி மாமி போடுறது?
நம்ம வேற பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். அது அப்பதான் எண்ணெய் வடியும், அதுக்காக தான் அந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன்.
மாமி 4 வரும் மாமி, எப்படி மாமி
4 தான் கனி வருது.
3 வருதுன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
3 வருதுன்னு நினச்சிங்க, ஆனால் 4 வருது.
ஆனால் 4 முறுக்கு வருது.
ம்.
மாமி தப்பா சொல்லிட்டாங்க, கோச்சுக்காதீங்க.
கால்குலேஷன் தப்பாக போச்சு.
கோச்சுக்காதீங்களா?
ம்.
நல்லா புளிஞ்சுட்டாங்க நீ.
வெந்தோடனே நுரை அடங்கிடுது.
ஆமாம், இந்த ஃபஸ்ட்டு போட்டோன்னா அப்படியே பொங்குது பாருங்க. அது வந்து முறுக்கு வெந்துட்டுனா அப்படியே நுரை வந்து அப்படியே அடங்கிரும்.
ஆமாம்.
அப்பதான் நம்ம வந்து திருப்பி விடணும். இதெல்லாம் வந்து மாமி எங்களுக்கு கொடுக்குற டிப்ஸு இந்த முறுக்கு செய்யறப்போ. அதை வச்சுதான் இன்னைக்கு நாங்கள் செய்கிறோம். சொல்றப்ப சொல்லுவாங்க இந்த மாதிரி எல்லாம் செய்யும் அப்படின்ட்டு. கனி, ஒரு முறுக்கு தரேன், சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. நல்லா வெந்திருக்கா கனி?
ம்.
வெதருக்கு மாமி.
நல்லா பொற பொறன்னு சவுண்ட் வருதே.
ம். நல்லா
சாப்பிடு சாப்பிடு.
உப்பெல்லாம் இருக்கா? ம்.
கனி தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து டேஸ்ட் பார்க்குது.
கொடு, நான் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்குறேன். ம். நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்குது.
அப்புறம் என்ன, கனி சாப்பிட்ற சவுண்டு இங்கே கேட்குது கர கர கரன்னு.
கனி, என்ன பல்லு உடையிற சத்தம் மாதிரி கேட்குதே, கர்றா முறான்னு.
ம்.
கனி நல்லா இருக்கா முறுக்கு?
ம், நல்லா இருக்கு மாமி.
சரி, சுட சுட எடுத்து சாப்பிடுங்க அப்படியே.
சுத்தி வைக்கிறது எந்த பக்கம்?
முறுக்கெல்லாம் வந்து பாதி புளிஞ்சு எடுத்துட்டேன். இன்னும் ஒரு 4 உரலுக்கு வந்து மாவு இருக்குது, அதையும் வந்து புளிஞ்சு எடுத்துடணும். மழை வேற இருட்டிட்டு வருது. பாருங்க, எல்லா மாவுமே வந்து புளிஞ்சிட்டேன். இதான் வந்து லாஸ்ட் முறுக்கு. இதுவும் வந்து வெந்துட்டு இப்போ எடுக்க போறேன். சூப்பரா எல்லா முறுக்கும் வந்து சுட்டு எடுத்தாச்சு.
ஹரி இவ்வளோ நேரம் எங்கே போனார்? இப்போ தான் வந்திருக்காரு.
ஹரி இவ்வளோ நேரம் அவங்க அண்ணன் கூட விளாண்டுட்டு இப்பதான் வர்றான்.
ம்
சுட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வரான்.
ம்.
நான் வந்து 2 பாக்கெட் மாவு எடுத்திருந்தேன். 2 பாக்கெட் பாருங்க எவ்வளோ முறுக்கு வந்திருக்குன்னு. ஒரு பேசன் ஃபுல்லாக வந்திருக்குது. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சுடும்போதே வந்து சூடாக ஒன்று ஒன்று வந்து சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. முறுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொற பொறன்னு இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள்.
நான் செஞ்ச
இந்த முறுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ எங்கள் பசங்களுக்கு போய் முறுக்கெல்லாம் வந்து கொடுக்க போகிறேன்.